Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா மீஷோவோட Unboxing video தாங்க பார்க்க போகிறோம். மீஷோவோட Unboxing video அப்படின்னா எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டோடு இருப்பாங்க. அதே மாதிரி தாங்க நானும் ஒரு ப்ராடக்ட் வாங்கிட்டேன் அப்படின்னா அதை ஓப்பன் பண்ணி பார்க்குற வரையும் அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம போஸ்ட் பண்ண போகிறது. இது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்ஸ்க்கான ட்ரெஸ், அது மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கு ப்ளவுஸ், வீட்டில் பெட் கவர், இது எல்லாமே வந்து நான் இந்த இதில் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, இதோட கலர் வேரியேஷன் எப்படி இருக்குது, இதோட ரேட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நீங்களும் பை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. இந்த ப்ராடக்ட்டோட கோட் நம்பர் நான் சென்ட் பண்ணுறேன். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னோடய கிட்ஸ்க்கு ட்ரெஸ் வாங்கியிருந்தேன். அது எந்த மாதிரி வாங்கியிருந்தேன் அப்படின்னா என்னோட பெரிய பாப்பாவுக்கு 2 இயர்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. 2 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிட்டு இப்போ ஒரு 3 மந்த் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ அவளுக்கும் என்னோட 7 மந்த் பேபிக்கும் வந்து நான் வந்து ட்ரெஸ் வாங்கியிருந்தேன். ரெண்டு பேருக்கும் சேமாக வந்து போட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசை. இதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி தான் நான் போடுவேன். பட் இப்போவே கொஞ்சம் வந்து அந்த ஆசையில் அது மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். இந்த ட்ரெஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாப்பாவுக்கு 7 to 9 month வரையும், ஒரு பாப்பாவுக்கு வந்து 3 to 4 years வரையும் நான் வந்து போட்டு வாங்கியிருந்தேன். இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோவோட எண்டில் நான் கொடுத்துட்றேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதோட கிளாத் குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அமேசிங்காக இருந்தது. இது வந்து பியூர் காட்டன் கிடையாதுங்க. இது வந்து இதோட கிளாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மெலிசா நல்லா இருந்துச்சு. மேலே போட்டுற கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா பனியன் கிளாத் மாதிரி இருந்துச்சு. அதோட அதுக்கு மேலே வந்து இந்த ஃப்ராக் மாதிரி வருது இல்லையா, அது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வழவழன்னு நல்லா கிளாத் சூப்பராக இருந்தது. எனக்கு பார்க்கவே ரொம்ப பிடிச்சிருந்தது. ட்ரெஸ்ஸோட குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருந்ததுன்னு தான் சொல்லுவேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிஷர்ட் மாதிரி வருது இல்லையா, இதை உள்ளார போட்டுட்டு வெளியில் இருக்க ஃப்ராக் வந்து மேலே போடணும். அதோட ஃபுல் வியூ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வரும். இது வந்து ரெண்டாவது ஃப்ராகு. இது வந்து என்னோட பெரிய பாப்பாக்காக எடுத்தது. இதுக்கும் அதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் நல்லா உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இங்கே பாருங்கள், இதில் வெறும் ஸ்லீவ் மட்டும்தான் வரும். ஆனால் அந்த ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு மேலே ஒரு கிளாத் கொடுத்து ஒரு டிசைன் மாதிரி வச்சுருக்காங்க. அதுவும் நல்லா தான் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பட்டன்லேருந்து எல்லாமே சேமாக தான் வரும். கிளாத்லேருந்து எல்லாமே சேம் தான். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ப்ரைஸ் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க, அந்த அளவுக்கு கம்மியான ப்ரைஸு. நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா என்னோட பெரிய பாப்பாவுக்காக, அவள் பேர் தியா. தியாக்காக பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி டிஷர்ட் வாங்கியிருந்தேன். இது வந்து ரெஃப்யூஸ்க்கு போடுறதுக்காக தான் நான் வாங்கியிருந்தேன். கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்தது. எனக்கு வந்து இந்த மாதிரி வெளியில் எடுத்தால் கூட அந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்த மாதிரி எனக்கு தெரியல ரெஃப்யூஸ்க்கு போடுறது. அதாவது இந்த ப்ரைஸுக்கு இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கிறது ரொம்பவே வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட் தான் நான் சொல்லுவேன்.
ஏன்னா நான் வந்து எல்லா இதுலேயுமே வந்து ரஃப்யூஸ்க்கு போகிறது அப்படின்னா கொஞ்சம் விலை கம்மியாக தான் வாங்குவோம். அந்த ரேட்டுக்கு இந்த மாதிரி சாஃப்டாக எனக்கு கிடச்சதில்லை. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோட எண்டில் கொடுக்குறேன், அதையும் மறக்காமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கிளாத் அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டிசைன், கலர்ஸ் எல்லாமே பக்கா குவாலிட்டியாக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நான் ஒன் பை ஒன்னாக இந்த டிஷர்ட்டோட வியூ பார்த்தீங்க அப்படின்னா காட்டுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. டிசைன் பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட்டு டிஷர்ட்டோட ஒரு டிசைன். இது வந்து ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ஸ்லீவ் இல்லாத பஃப் ஸ்லீவ் வர மாதிரி நான் போட்டிருந்தேன். பஃப் ஸ்லீவும் இது சொல்ல முடியாது, மேலே லைட்டாக வந்து ஃப்ரில் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெய்லி வேர் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப இறுக்கமாலாம் இருக்காது. ஸோ அந்த மாதிரி நான் வாங்கியிருந்தேன். டிஷர்ட்டோட லாங்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ இதாக இருந்துச்சு, அழகாக நல்ல ஒரு லாங் கொடுத்துருந்தாங்க, தாராளமாக போடலாங்க. அடுத்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா பிங்க்கு. இதோட டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான். 4 டிஷர்ட்டுமே வந்து ஒரே டிசைன் தான், but colour variation, design variation இருந்தது. நான் வந்து இந்த மாதிரி தான் பார்த்து சூஸ் பண்ணி தான் வாங்கியிருந்தேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. வேணுன்றவங்க கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, இதோட கோட் நம்பர் நான் சென்ட் பண்ணுறேன். இது நாலுமே பார்த்தீங்க அப்படின்னா காம்போ செட்டாக தான் நான் வாங்கியிருந்தேன். தனித்தனியாக வாங்குறத விட இந்த மாதிரி காம்போவில் வாங்குறது கொஞ்சம் ப்ரைஸ் வந்து எனக்கு குறையிற மாதிரி தெரிஞ்சிது. ஸோ அதனால் நான் வந்து இந்த மாதிரி பை பண்ணிக்கிட்டேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாண்டில் கலர். இதோட டிசைனும் ரொம்ப சூப்பராக இருந்தது, எனக்கு பார்க்க ரொம்ப பிடிச்சிருந்தது. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கை ப்ளூ கலர் மாதிரி. இதோட டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பட்டர்ஃப்ளைல ஒரு யூனிக்கான டிசைன் வந்து போட்டிருந்தாங்க. அதில் ரெண்டு ஐ தெரிகிற மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த பேட்டர்னும் பார்க்கறதுக்கு. மொத்தமாக பார்க்க எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. எதுவும் இந்த ப்ரைஸுக்கு கண்டிப்பாக நான் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தேன். நீங்களும் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக பை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரிலாம் வாங்கி கிட்ஸுக்கு போட்டு பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிறப்ப பனின்னு இந்த மாதிரிலாம் போடுவோம், உடனே உடனே இதாகிடும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய கிட்ஸ்க்கு நான் இந்த மாதிரி தான் போடுவேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் பிட்டு தாங்க. இது வந்து ஃபுல்லாக வந்து வெல்வெட்டில் தாங்க வரும், வெல்வெட் பிட் இது. அதில் வந்து டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நான் வந்து என்னோடய பட்டு சாரீ அதுக்கு வந்து நான் வந்து மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் வாங்கியிருந்தேன். பட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா அது நேவி ப்ளூ. இது பேக்கில் பார்த்தோன்னே நேவி ப்ளூ தாங்க, உங்களுக்கே தெரியும். சைடில் பேக்கில் நேவி ப்ளூ தான் வருது. மேலே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நேவி ப்ளூ, ரொம்ப பிளாக்குன்னு தான் சொல்லணும். இதை பிளாக் மாதிரியே இருந்துச்சு. ஆக்சுவலாக என்னோடய ப்ளவுஸ் வந்து என்னோடய சாரீ வந்து அந்த கலர் கிடையாது. எனக்கு இது செட்டாகவே ஆகலை. அந்த சாரீக்கு சுத்தமாக இது மேட்சிங்கே கிடையாது. ஸோ இதை நான் ரிட்டன் தான் நான் போட போகிறேன். இதோட டிசைனுக்காக தான் நான் இதை வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்க, ரொம்ப பிடிச்சிருந்தது. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ளைனாக சில்க் காட்டனில் வந்து நீங்கள் கொடுத்து ஸ்டிச் பண்ணிவிட்டு கைக்கு மட்டும் இந்த கிளாத்தை எடுத்து வச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். எனக்கு ஆனால் கலர் சூட் ஆகலை. ஸோ நான் ரிட்டன் போட போகிறோம். இதோட ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. அந்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ யூனிக்காக பண்ணியிருந்தாங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எந்த ஒரு குறையுமே நான் சொல்ல மாட்டேன். கலர் எனக்கு மேட்ச் ஆகலை அப்படின்றதுனால நான் ரிட்டன் போட போகிறேன். இதோட டிசைனுக்கு அவசரம் தான் நான் வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக பை பண்ணிக்கோங்க. இதில் ஒரு 4 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ப்ரைஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் இது தேவையான ப்ராடக்ட்னு நான் சொல்ல மாட்டேன். சில பேருக்கு ரொம்பவே தேவைப்படுற ப்ராடக்ட்னு தான் நான் சொல்லுவேன். அதில் நானும் ஒன்று. எனக்கு வந்து ஒரு 2 டேஸ்க்கு ஒன்ஸ் தான் நான் வந்து குப்பையை வந்து வெளியில் கொட்டுற மாதிரி இருக்கும். ஸோ என்னோடய கிட்ஸ்லாம் வச்சுருக்கிறதுனால டைப்பர்லாம் யூஸ் பண்ணுறதுனால வந்து நிறைய குப்பை சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ 2 டேஸ்க்கு ஒன்ஸ் போடுறதுனால ஒரு பெரிய கேரி பேக்கில் ஃபுல்லாக வச்சுட்டு நான் தூக்கி போட்டுருவேன். குப்பைக்காரங்க வந்தாங்கன்னா கொடுத்துருவேன். ஸோ அதுக்கு எனக்கு நல்ல ஒரு யூஸ் இது. இந்த கேரி பேக் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ரோல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட லென்த்து வரையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வந்து கையால் பிரிச்சாவே வந்துடுது. ஸோ ஒரு ஒரு பேக்காக வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஒரு யூஸ், ரொம்ப பெருசாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வாங்கிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட பெட்டுக்கான கவர் தான் நான் வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, போன தடவை வாட்ச் பண்ணிட்டு இருந்தாலும் சரி நம்ம வீடியோவை அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து போன வீடியோ போஸ்ட் பண்ணதுலேயே இந்த பெட் கவரை நான் வந்து அட்டாச் பண்ணியிருப்பேன். பார்க்காதவங்க இந்த வீடியோவில் பார்க்குறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய பெட்டுக்காக வந்து கவர் வாங்கியிருந்தேன். ஃபிட்டட் கவர் தான் நான் வாங்கியிருந்தேன். இது வந்து எலாஸ்டிக் மாடல் தான். பெட்ஷீட் போடுறதுனால என்ன ஆகுதுன்னா அது வந்து இழுத்துக்கிட்டே ஒரு நாள் கூட தாங்க மாட்டேது, கலைஞ்சிருது. பாப்பா உட்காந்துட்டு எழுந்தானாவே கலைஞ்சிரும் அது. ஸோ இந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருந்தது. கலர் அந்த ஃப்ளவர் பேட்டர்ன்லாம் பக்கா குவாலிட்டியாக வந்துருந்தது. இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேட்டர்னோட நான் வந்து உங்களுக்கு ஃபுல் வீவ் என்னோட கட்டிலில் வந்து பெட்டில் போட்டு ஃபுல் வீவ் வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதை போட்டால் அந்த மாதிரி தான் இருக்கும் ஃபுல் வீவ். எலாஸ்டிக் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 238 ரூபா சம்திங் தான் நான் வாங்கியிருந்தேன். சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. இதோட ஸ்க்ரீன்ஷாட் வேணால் நான் ஷேர் பண்ணுறேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் கிங் சைஸ் போட்டிருந்தேன். அதனால தான் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணுற ப்ரைஸுக்கும் நான் சொல்கிறதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வேணுன்ற சைஸ் நீங்கள் வந்து போட்டு வாங்கிக்கோங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது பர்சனலாக. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக பை பண்ணிக்கோங்க. இதோட கோட் நம்பர் வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு கோட் நம்பர் சொல்கிறேன். அடுத்து என்ன ப்ரைஸ் சொல்ல போகிறேன் அப்படின்னா டிஷர்ட்டோட ப்ரைஸ் தான் சொல்ல போகிறேன். அது 4 பீஸ் வரும், மொத்தமாக காம்போவில் வரும். அது 4மே பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 230 ரூபாய்க்கு நான் வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக பை பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த 2 ட்ரெஸ் வந்து சேமாக வாங்கியிருந்தேன் இல்லையா, அந்த 2 ட்ரெஸ்ஸோட ப்ரைஸ் பார்க்கலாம் வாங்க. அந்த 2 ட்ரெஸ்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே ஷேர் பண்ணியிருப்பேன். அந்த ப்ரைஸை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இந்த பெட் கவரோட ஃபுல் வியூ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வரும். என்னோட பெட்டுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக ரொம்ப ஃபிட்டடாக போய் செட் ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. இது கூட பார்த்தீங்க அப்படின்னா 2 பில்லோ கவரும் கொடுக்குறாங்க. அதுவுமே ரொம்ப அழகாகவும் ரொம்ப எலகண்டாகவும் இருந்துச்சு அதோட டிசைன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் பை பண்ணிக்கோங்க. இந்த ப்ரைஸுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒர்த்தபிளான ப்ராடக்ட் வந்து கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணாமல் நீங்களும் பை பண்ணிக்கோங்க. அந்த ப்ளவுஸோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 216 நான் வாங்கியிருந்தேன். 1 மீட்டர் வேணுன்றவங்க கண்டிப்பாக பை பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த மாதிரியான சூப்பரான அன்பாக்சிங் வீடியோக்காக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஓகே காய்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.